panithuligal, நவம்பர் 13, 2024. வினோதமான கணிப்பு. மேகங்களுடனே வருகிறார். கண்கள் யாவும் அவரை காணும். அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமென். வெளிப்படுத்தல் 1:7. இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் மின்தடைகளை கணிக்க உதவுகிற செயற்கை நுண்ணறிவு திட்டங்களை பல்கலைக்கழகங்களும் பெரு நிறுவனங்களும் உருவாக்கி வருகின்றன. இதுவரை IBM நிறுவனம்தான் 72 மணி நேரத்திற்கு முன்னரே 70% துல்லியத்துடன் மின்தடைகளை முன்கணிக்கிற திட்டத்தை உருவாக்கியிருக்கிறது. தேவனுடைய மெய் விசுவாசிகளால் கிறிஸ்துவின் வருகையின் சமீபத்தை ஓரளவு துல்லியமாக அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் அவிசுவாசிகளுக்கு அந்நாள் எதிர்பாராமல் வரும். எனவே துன்மார்க்கரை விட தேவனுக்கு உண்மையாக இருப்பவர்கள்தான் இரண்டாம் வருகை குறித்து துல்லியமாக அறிவார்கள். எதிர்பாராத வேளையில் அவர் வரும்போது துன்மார்க்கரிடம் காணப்படுகிற ஆச்சரியம் பற்றி வேதாகமம் விவரிக்கிறது. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:2. கிறிஸ்துவின் வருகை எதிர்பாராத விதத்தில் இருந்தாலும் எல்லாரும் இந்த நிகழ்வை பார்ப்பார்கள். இயேசு தம் வருகையை ஆதியாகமத்தின் உலகளாவிய வெள்ளத்துடன் ஒப்பிட்டார். பூமியை உலுக்கப் போகிற அந்த நிகழ்வு குறித்து எவரும் அறியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஜலப்பிரளயத்திற்கு முன்பு வாழ்ந்தவர்கள் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரனும் வருங்காலத்திலும் நடக்கும். மத்தேயு 24:30. வரவிருந்த ஜலப்பிரளயத்தை பற்றி நோவா பிரசங்கித்த போது இருந்தது போலவே கேள்விப்படுகிறவர்களின் பலர் முடிவுக்கான அடையாளங்களின் முக்கியத்துவத்தை அறிந்திருக்க மாட்டார்கள். இருப்பினும் அந்த நிகழ்விற்கான ஆயத்தம் செய்வதற்கு அவசர கால பொருட்கள் எதையும் சேமித்து வைக்க அவசியமில்லை என்பதை நீதிமான்கள் உணர்ந்து கொள்வார்கள்.
அந்த ஆயத்தத்திற்கு தேவனோடுள்ள உறவே மிகவும் முக்கியம் என்பது அவர்களுக்கு தெரியும்.
இன்றைய செயலில் காட்டுங்கள். இயற்கை பேரழிவு பற்றிய செய்திகளை பயன்படுத்தி இரண்டாவது வருகையை பற்றி பேசவும். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 தெசலோனிக்கேயர் 5:4-6, மத்தேயு 24:43, தானியேல் 2:44. இன்றைய நாள் இனிதாக அமையட்டும்.